I love you, Jesus. I love you. I love you, Lord. Thank you. Thank you, Jesus. You are great, Lord Jesus. You are great. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஜீவனுள்ள தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அண்ட சராசரத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீல ரத்தின கல்லில் அமர்ந்திருப்பவரை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக நீங்க தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல அருமையான இரவு வேளையில உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆமேன். ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய ராஜா கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆமேன். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? ஹalleluya, ஆமேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார். ஆமேன். இதை தான் நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும். இந்த நன்மையை நீங்களும் நானும் அனுபவிச்சாலே நம்மளுடைய வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். உறவுகளோடு கூட அது சமாதானமாக இருக்கும். நன்மையான காரியங்களை நீங்க செய்வீங்க. ஹalleluya, ஆமென். இந்த நாள்ல கூட சில காரியங்களை குறித்து தியானிக்க போகிறோம். அது என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்த அண்ணன் இருக்கலாம், தம்பி இருக்கலாம், கூட பிறந்த சகோதரர்களா இருக்கலாம். சகோதரரை குறித்து தான் இன்னைக்கு நீங்களும் நானும் பார்க்க போகிறோம். ஆமென். சகோதரனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று நீங்கள் நான் இன்னைக்கு அறிந்து கொள்ள போறோம். ஆமென். ஹalleluya. காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆமென். கர்த்தர் பேசுகிற வார்த்தை ஒவ்வொன்றையும் நீங்க காது கொடுத்து கேளுங்க. இருதயத்தை திறந்து கேளுங்க. ஆமென். இருதயத்தை பூட்டி கொள்ளாதிருங்கள். ஆமென். இதன் மூலமாக, யூடியூப் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை கிறிஸ்தவ பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன குறிப்போ அதை நீங்கள் போடுங்க. தயவு செய்து உங்களுடைய பெயர்களை நீங்கள் சொல்லி என்னென்ன காரியங்கள் காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் விரும்புறீங்களோ அதை நீங்கள் பேரோடு கூட நீங்கள் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. மூத்த குமாரனின் வஸ்திரம் உங்களுக்காக கொடுக்கப்பட போகிறது. ஆமென். இன்றைக்கு நீங்களும் நானும் பார்க்க போகிற ஒரு காரியம் என்னவென்றால், மூத்த குமாரனின் வஸ்திரம் உங்களுக்காக கொடுக்கப்பட போகிறது. உங்களை மூட போகிறது. ஆமேன். உங்க மேல வந்து மூட போகிறது. ஆமேன். ஹalleluya. என்ன பிரச்சனை வந்தாலும், ஆமேன், எங்க அண்ணன் பார்த்து கொள்வான்ட்டு எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்னதான் பிரச்சனை வரட்டும், எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான்னா எங்க அண்ணன் எனக்கு பயங்கர சப்போர்ட்டா இருப்பான். ஆமென். எனக்காக எல்லாவற்றையும் செய்வான், எனக்காக பாதுகாப்பாக இருப்பான். நான் சொன்ன உடனே அது செய்து முடிக்கக்கூடிய வல்லமை அவங்ககிட்ட இருக்கும். ஆமென். எனக்காக பரிந்து பேசுவான். நான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டேன்னா எனக்காக ஆலோசனை கொடுக்கிற அண்ணனாக இருப்பான். விட்டு கொடுக்கவே மாட்டான் யாருக்கிட்டையும். ஆனா நான் சொல்றேன், உங்களை விட்டு தரவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு அண்ணனை குறித்து தான் இந்த வேதாகமம் என்ன சொல்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆமென். ஹல்லேலூயா. எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் எனக்காக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பின்பு ரெபெக்காள் வீட்டிலே தன்னிடத்தில் இருந்த தன் மூத்த மகனாகிய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து தன் இளைய மகனாகிய யாக்கோபுக்கு உடுத்தி. ஆமென். ஹல்லேலூயா. ஓ ரீபா காஷிதின முக்கபுதுரந்தரனா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Father. உங்க மேல மூத்த குமாரனின் வஸ்திரம் வருகிறது. ஆமென். உங்க மேல மூத்த குமாரனின் வஸ்திரம் வருகிறது. இன்றைக்கு வருகிறது. உங்க மேல வருகிறது. ஹல்லேலூயா. மூத்த குமாரனின் வஸ்திரம். யார் யார் வீட்டுல பீரோ இருக்குமோ, உங்க கூட சகோதரன் இருந்தானா உங்க அண்ணனுடைய ட்ரெஸ்ஸை போடுறதுக்கு சில பேருக்கு ஆசை இருக்கும். ஆமென். உங்க அண்ணன் வீட்டுல இல்லை அப்படின்னா அண்ணனுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுப்பீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், மூத்த குமாரனின் வஸ்திரம் உங்க மேல வருகிறது. ஆமென். நீங்க ஆசைப்பட்ட அந்த மூத்த குமாரனின் வஸ்திரம் உங்க மேல வருகிறது. ஆமென். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. ஹல்லேலூயா. இதை பார்க்கிறதுக்கு முன்பாக ஒரு சின்ன பேக்ரவுண்ட் நீங்களும் நானும் தெரிஞ்சு கொள்ளணும். என்ன அப்படின்னா, இந்த 27ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கிறதுக்கு முன்பாக ஒரு காரியத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது என்ன சூழ்நிலையில நடக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. அதற்காக நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு பிரீஃபா சொல்றேன். ஈசாக்கு யாக்கோபுடைய தகப்பனா இருக்கிறார். முதிர் வயதுள்ளவராய் வயது சென்றவராய் மாறினார். அவருக்கு கண்ணு தெரியாம போச்சு, பார்வை குன்றி போனது. அது நிமித்தமாக மூத்த குமாரனை அவர் அழைக்கிறார். இங்க வாப்பா மகனே, நீங்க வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும். அதற்காக நீ என்ன பண்ணணும்னா ஒரு வேலையை செய்ய சொல்றாரு. என்ன வேலை அப்படின்னா, நீ காட்டுக்கு போ, நீ என்ன பண்ணு, காட்டுக்கு போய் எனக்காக ஒரு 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 பலி மிருகத்தை என்ன பண்ணு, எனக்காக அடிச்சு எனக்காக சாப்பாடு செஞ்சு நான் சாப்பிடும்படியாக அதை உண்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக என்ன பண்ணு, எனக்கு எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்லுறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீ போய் காட்டுக்கு போயிட்டு நீ என்ன பண்ணு, ஒரு மிருகத்தை அடிச்சு எடுத்துட்டு வா, அதை சமைச்சு என்ன பண்ணி எனக்கு கொண்டு வா, அதை நான் வந்து ருசி பார்த்து உன்னை நான் ஆசீர்வதிக்கணும், என் ஆத்துமா அதை திருப்தியாகி அதை நான் சாப்பிட்டு அதை நான் உனக்கு ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஈசாக்கு ஏசாவோடு கூட பேசுறதை யார் கேட்குறாங்க இப்போ அப்படின்னா ரெபேக்காள் தாயார் கேட்குறாங்க. அதனால இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இளைய குமாரன் யாக்கோபு தான் இளைய குமாரன். இப்போ மூத்த குமாரனை ஆசீர்வதிக்கும்படியாக ஈசாக்கு முனைப்போடு இருக்கிறாரு. இங்க பார்க்கிறோம், அவருடைய தாயாரோ இளைய குமாரனை ஆசீர்வதிக்கணும், இளைய குமாரன் தான் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி அவள் சில திட்டங்களை எல்லாம் போடுகிறதை பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. Thank you Jesus. அதனால வசனம் 5, 27ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 3, 3, 4 வசனம் இப்படி வாசிக்கிறதை பார்க்கிறோம். உன் ஆயுதங்களாகிய உன் அம்பரா துணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு நீ போ, அதை எனக்கு பிரியமா இருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணம் அடையும் முன் என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா. நீ வனத்துக்கு போய் காட்டுக்கு போய் வேட்டையாடி இதெல்லாம் நீ செய்யின்னு சொல்றத இந்த பேக்ரவுண்ட்ல நம்ம பார்க்கிறோம். ஓகே, 19ஆம் வசனம் இப்படியே சொல்லுகிறது, நான் உமது மூத்த குமாரனாகிய ஏசா, நீர் எனக்கு சொன்னபடியே செய்தேன், உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீர் எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசியும் என்றார். இந்த காரியத்தை சொல்றது யாருன்னு பார்த்தா யாக்கோபு. 19ஆம் வசனத்துல யாக்கோபு என்ன பண்றான்? அண்ணங்காரன் வேட்டையாடி சமைச்சு எடுத்து வர்றதுக்கு முன்பாக என்ன பண்றான்? தம்பிக்காரன் எல்லாவற்றையும் சமைச்சு எடுத்துட்டு வந்துட்டு நிற்கிறான். எங்க? அப்பாவுக்கு முன்பாடி நிற்கிறான். இப்போ கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்கிற இடத்துல அப்பா நிற்கிறாரு. இத்தனை சீக்கிரமா எங்க இருந்துப்பா உனக்கு கிடைச்சது? இப்பதானே சொன்னேன், நீ ஏசாதானோ? என்ன கேட்கிறாரு? நீ ஏசாதானோ? கிட்டவா, உன்னை தடவி பார்க்கணும். எப்படி? கிட்டவா, உன்னை நான் தடவி பார்க்கணும் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. His father is too cautious. His father is too cautious. ரெண்டு முறை, ஒன்றுக்கு ரெண்டு முறை இந்த கேள்வியை கேட்கிறார். நீ ஏசாதானோ? நீ ஏசாதானோ? மூணாவது முறையும் அவருக்கு குரல் என்னமோ இளைய குமாரன் குரல் மாதிரி இருக்கு. ஆனா தொட்டு பார்க்கும்போது என்னவா இருக்கு? ரோமங்கள் இருக்கு. இவன் ஏசாதான். ஆனா குரலோ யாக்கோபின் குரலை போல இருக்கிறதே அவருக்கு. ஆனா ரொம்ப கான்ஷியஸா இருக்காரு. அதனால இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. தேர்ட் டைம் அவர் கேட்கிற கேள்வி பாருங்க, 26ஆம் வசனத்துல, நீ கிட்ட வந்து என்னை முத்தம் செய். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, நீ கிட்ட வந்து என்னை முத்தம் செய், நீ என்னை கிட்ட வந்து முத்தம் செய், நீ என் மேல அன்பா இருக்கிறாயா? ஆமா ஆண்டவரே, உன் மேல நான் அன்பா இருக்கிறேன்னு சீஷர் சொன்னது போல நீங்களும் நானும் அப்பா கிட்ட எப்பவுமே அன்பாவே இருக்கணும். அப்பா கிட்ட எப்பொழுதும் என்ன பண்ணணும்? பாசத்தோடு அவரோடு கூட நீங்க உறவாடணும். ஒவ்வொரு நாளும் உறவாடணும். அது உறவாடி உறவாடி அப்பா கிட்ட சந்தோஷமாக இருக்கணும். அவரை முத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆமென். முத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அவரை. ஆமென். அவரை அரவணைச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம மேல அவர் இன்னும் அதிக அன்போடு கூட நம்மளை பார்த்துப்பாரு, நம்மளை பாதுகாத்து கொள்வாரு. ஆமென். ஏன் இப்படி ஒரு கேள்வி அவர் கேட்டாருன்னு தெரியுமா? ஏன் தெரியுமா கேட்டார் இந்த கேள்வி? அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். முத்தம் செய்ததுக்கு ரீசன் அடுத்த வசனத்துல என்ன நடந்துச்சுன்னா, அப்பொழுது முத்தம் செய்தான். பக்கத்துல வந்து முத்தம் செய்யறான். பக்கத்துல வந்த உடனே முத்தம் செய்யறான். செய்யும் போது அவன் போட்டுக்கிட்டு இருக்கிற வஸ்திரத்தின் வாசனையை மோர்ந்து பார்க்கிறார். யாரு எப்போதும் அவங்க அவங்களுடைய வஸ்திரத்தை தான் போடுவாங்க. இப்போ என் வஸ்திரத்தை நான் மட்டும்தான் நான் போடுவேன் இல்லையா? எப்பவுமே என் வஸ்திரத்தை நான் மட்டும்தான் போடுவேன், நீங்க போட மாட்டீங்க, இல்ல வேற யாரும் போட மாட்டாங்க, சரிதானே? இப்போ அவருக்கு இருக்கிற ஒரு கேள்வி, சந்தேகம் என்னன்னா, இது ஏசாதானோ? நான் ஆசீர்வதிக்க போறேன், அவனை நான் அபிஷேகிக்க போறேன், எல்லா ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு கொடுக்க போகிறேன். அதற்கு முன்பாக எல்லா டெஸ்ட்லயும் பாஸ் ஆகணுங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும். மூன்றாவது ஒரு கேள்வி கேட்கிற அந்த கேள்வி கேட்ட உடனே அவன் முத்தம் செய்யறான். முத்தம் செஞ்ச உடனே இது ஏசாதான். அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை மோந்து பார்த்துட்டு இது ஏசாதான் என்று he is believing, his father is believing. அவ்வளவு கான்ஷியஸா இருக்கிறாரு. மூன்று கேள்வி கேட்கிறாரு. மூன்று கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் ஓகே, இது ஏசாதான். என்ன வசனம்? இதோ இதுல பார்க்கிறோம், அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்கிறது. கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்கிறது. இதோ என் குமாரனுடைய வாசனை, இது குமாரனுடைய வாசனை. இன்னைக்கு அநேகர் தவறுதலாக வழி மாறி போயிருக்கலாம், துன்மார்க்கமான வழியில போயிருக்கலாம். நான் சொல்றேங்க, இன்னைக்கு பிதாவாகிய தேவன் குமாரனை தான் நினைத்து கொண்டிருக்கிறாரு. உங்களை அவர் பார்க்கல, உங்க சார்பில் குமாரனை நினைக்கிறார். என்னை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ என்னுடைய குமாரனுடைய வாசனை, இதோ என்னுடைய குமாரனுடைய வாசனை வயல்வெளியின் கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல இருக்கிறது. இதை தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. கர்த்தர் உங்க கரத்தை பிடிச்சிட்டு கிருபாசன தண்டையில உங்களை கூட்டிக் கொண்டு பிதாவுக்கு முன்பாக நிற்க போகிறாரு. அவர் உங்களை கரத்தை பிடிச்சிட்டு பிதாவுக்கு முன்பாக போய் நிற்க வைக்க போகிறாரு. அப்போ உங்க முகத்தை பார்க்கும் பொழுது குமாரனின் முகத்தை பார்ப்பார் அவர். ஏன்னா அவருடைய வஸ்திரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாருங்க. மூத்த குமாரனின் வஸ்திரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. இங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு உங்களுடைய மூத்த சகோதரன், உங்க மூத்த அண்ணன் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரம் உங்க மேல வருகிறது, உங்க மேல வருகிறது. ஆமென். நான் எப்படி அங்க போய் நிப்பேன்? பிதாக்கு முன்பாக எப்படி நிப்பேன்? ஒருவேளை என்னை சபித்து விடுவாரோ? என்னை தொட்டு தடவி பார்த்தா அவர் என்னை கண்டுபிடிச்சார்னா, ஆமென், ஆசீர்வாதத்திற்கு பதிலாக சாபத்தை அல்லவா போடுவார் என்று நினைக்கக்கூடிய அநேகர் இங்க இருக்கலாம். நான் சொல்றேங்க, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மூத்த சகோதரனின் வஸ்திரம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மூத்த சகோதரனின் வஸ்திரம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஆமென். என் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். உங்களுக்காகவே, உங்களுக்காகவே பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, யோவான் 3:13, 3:16 பார்க்கிறோம், ஒரே பேரான குமாரனை உங்களுக்காக இந்த உலகத்தை நேசித்ததற்காக ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் ஒரே பேரான குமாரன் மாத்திரமில்ல, முதற் பேரானவருமாயிருக்கிறார். ஆமென். முதற் பேரானவருமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. எபிரேயர் 1:6 இப்படியாய் சொல்லப்படுகிறது அல்லவா? மேலும் தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது தேவதூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள். முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிறார், முதற் பேரானவர். ஹல்லேலூயா. அது மாத்திரமில்ல, ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு. ஆமென். நீங்களும் நானும் எல்லாரும் சகோதர சகோதரிகள், உங்களுக்கு மேல அவர் இருக்கிறார். ஆமென். நம்ம லட்சோ கோடி கணக்குல நம்ம சகோதரர் இருக்கலாம், ஆனா முதற் பேரானவர் அவர் முதற் பேரானவராக இருக்கிறார். He is not only a begotten son, he is also the firstborn. He is the Redeemer. Amen. He is the resurrected God. Hallelujah. The first born from the dead. Hallelujah. You should remember that. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர். ஆமென். இவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமுங்க, image of God. Jesus Christ, the Son of God, is an image of God and he is the firstborn. சர்வ சிருஷ்டிக்கும் முந்தினவருமாயிருக்கிறார், முந்தின பேருமாயிருக்கிறார். அவரே ஃபர்ஸ்ட் பார்னாக இருக்கிறார். ஆமென். அவரே முந்தினவராயிருக்கிறார். ஆமென். முதற் பேரானவராயிருக்கிறார். ஒருவரும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழல, ஒருவரும் ரெசரெக்ட் ஆகல. இன்ன வரைக்கும் புதைக்கப்பட்ட அந்த இடத்தை போய் பாருங்க, காலியா இருக்கும். ஆமென். அவர் வச்சிருந்த இடத்தை போய் பார்த்தா அந்த டூம் எம்டியா இருக்கும், அந்த கல்லறை வெறுமையா இருக்கும். ஏன்னா ஒருவர் தான் இந்த உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே, இந்த எல்லா சிருஷ்டிப்புகளையும் அவர் மட்டும்தான் சர்வ வல்லவர். அந்த அண்ட சராச்சரத்தை படைத்தவர் அவர் ஒருவர் மட்டும்தான் உயிர் தெழுந்தவராக இருக்கிறார், முதற் பேரானவராக இருக்கிறார். அவர் முதற் பேரானவராய் இருக்கிறார். ஆமென். மூத்த சகோதரனாக இருக்கிறார். உங்களை சகோதரன் சொல்லிக்கொள்ள அவர் வெட்கப்படலையாங்க. வசனம் தான் சொல்லுது, உங்களை சகோதரன் சொல்லிக்கொள்ள வெட்கப்படல. ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் விசேஷத்துல 1:5 வசனத்துல பார்க்கிறோம், மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவராய் இருக்கிறார். மரித்தோரிலிருந்து யாருங்க?
சங்கீதக்காரன் தாவீது முன்பாகவே தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக வார்த்தைகள்ல வசனங்கள்ல கோடிட்டு காட்டியிருக்கிறாரு. அதுல ஒன்று 89ஆம் சங்கீதம் 27ஆம் வசனம், நான் அவனை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனுமாக்குவேன். He becomes the firstborn from only begotten son. Hallelujah. எதுல இருந்து எதுவா மாறி இருக்கிறார் பாருங்க. யோவான் 3:16 இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, begotten, only begotten son. இப்போ அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்துட்டாரு, உயிர் தெழுந்துட்டாரு. இப்போ நமக்கு எல்லாருக்கும் மூத்த சகோதரனாய் மாறினார். ஆமென். முதற் பேரானவராய் மாறினார். ஹல்லேலூயா. எபிரேயர் 2:11 பார்க்கிறோம். எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல வெட்கப்படவில்லை. ஆமென். நம்ம அப்பா நம்மளை சகோதரன் சொல்லிக்கொள்ள, அவர் நமக்கு அப்பா தான், அவர் தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. ஆனாலும் அவர் முதற் பேரானவருமா இருக்கிறார். ஏன்னா பிதாவுக்கு அவர் குமாரனாய் மாறினதுனாலே அவருடைய பிள்ளைங்க நம்ம தான். நம்மளும் என்ன பண்ணியிருக்கிறோம், நம்மளை அவர் அடாப்ட் பண்ணியிருக்கிறார். அடாப்டட் சன் அப்படின்னா நம்மளை அவர் சகோதரர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். சிலுவையில அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சதைகள் கிழிக்கப்பட்டன, ரத்தம் சிந்தப்பட்டன. அவருடைய மாம்சத்தினாலே இப்பொழுது நீங்களும் நானும் உயிரோடு கூட ஜீவனோடு கூட இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். நான் முடிக்கவே ஆசைப்படுகிறேன். உங்களுக்காக மூத்த சகோதரனின் வஸ்திரம் காத்து கொண்டிருக்கிறது. போட்டுக்கோங்க. You just wear it and go and stand before your father, and he will see you and touch you, and he will say that I am going to bless you. Amen. Hallelujah. Hallelujah. வானத்தின் பனியைப் போல உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்களை பயங்கரமாக ஆசீர்வதிக்க போறாரு. உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிக்க போறாரு. நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறாரு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார். ஆமென், ஆமென். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. நான் முடிக்கவே ஆசைப்படுறேன். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை பிரயோஜனமாக இருந்தது? ஹல்லேலூயா. நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையான அன்பு தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, யாருக்காவது எனக்கு அண்ணன் இல்லை, சகோதரன் இல்லை, சகோதரர்கள் இருந்தும் உபயோகமாக இல்லை அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்க மூத்த சகோதரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இன்றும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக பாதுகாப்பாக இருப்பார், பாதுகாவலனாக இருப்பார். தன்னலமற்ற சுயநலமற்ற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், அதரிசனமான தேவனுடைய சிங்காசனம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அவர் சிங்காசனத்துல எத்தனை பேர் வந்து சேரணும்? ஹல்லேலூயா. அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரே மெய்யான தெய்வம். அவரே இந்த அண்டச்சராச்சரத்தை படைத்தவராக இருக்கிறார். இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென். உடம்புல எந்த வலி இருந்தாலும் அங்க உங்க கைகளை வைத்து இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை விடுதலையாக்கும், சகல பாவத்திலிருந்து, சகல ரோகத்திலிருந்து, சகல சாபத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும் சொல்லுங்க. சகல நோய்களிலிருந்தும் என்னை விடுதலையாக்கும் சொல்லுங்க. இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு வந்து உங்களை விடுதலையாக்கும். ஆமென். விசுவாசிங்க, விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஆமென். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்போ நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிப்பார். விசுவாசத்தின்படி உங்களை ரட்சிப்பார். அப்பா நான் இன்னைக்கு சுகமாவேன்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பா சுகமாவீங்க, கண்டிப்பா விடுதலை ஆவீங்க. உங்க ஊழியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்க பண்டகசாலையை ஆசீர்வதிப்பார், நீங்க இருக்கிற இடத்தை ஆசீர்வதிப்பார், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார், உங்க மாட்டு தொழுவத்தை ஆசீர்வதிப்பார். நீங்க வேலை செய்து கொண்டிருக்கிற உங்க இடத்துல உங்களை உயர்வாய் வைப்பார். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். துதி கன மகிமை யாவும் கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.